வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காணாமற்போன மாணவன் பிக்குவாக துறவரம், ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு இல்லை. முன்னாள் அமைச்சர் கெஹலிய உட்பட ஒன்பது பேருக்கும் இறுகும் பிடி. ரணில் நாட்டை இன்னும் பனிரெண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்ய வேண்டும், வஜிர அபேவர்தன. தமிழ் மக்கள் தோற்கடிக்கப்பட்ட சமூகமல்ல, டக்ளஸ் சுட்டிக்காட்டு. எரிபொருள் விற்பனை தொடர்பில் வெளியானது அறிவிப்பு. சரத் பொன்சேகாவின் எதிர்பாராத நகர்வு, இறுதி யுத்தம் தொடர்பில் வெளியாக உள்ள விடயம். இந்தியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள் சிஐடி விசாரணையில் வெளியான தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னர் மதுரங்குளிய பிரதேசத்தில் உள்ள வீடொன்றிலிருந்து காணாமற் போன பனிரெண்டு வயதுடைய மாணவன் கதிர்காமத்தில் உள்ள விகாரை ஒன்றில் பிக்குவாக துறவரம் பூண்டுள்ளதாக கதிர்காமம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த மாணவனின் தாய் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் வெளிநாடு சென்றுள்ளார். பாட்டி மற்றும் தந்தையின் பராமரிப்பில் இருந்த இவர் வீட்டில் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த வேளை பாட்டியிடம் தகராறு செய்து வீட்டை விட்டு வெளியேறியிருந்தார். கொழும்புக்கு வந்த மாணவனை பிக்கு ஒருவர் சந்தித்ததாகவும் மாணவனின் விருப்பத்திற்கிணங்க கதிர்காமம் மகியங்கனை விகாரையின் விகாராதிபதி தம்ம மைத்திரி தேரரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். பிக்குவாக மாறிய சிறுவனுக்கு மதுரங்குழியில் சுபோதின் என்ற பெயர் வைக்கப்பட்டுள்ளதாக விகாரையைச் சேர்ந்த அனிருத்த மைத்திரி தேரர் தெரிவித்துள்ளார். பொதுபலசேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் ஞானசார தேரரை விடுதலை செய்யுமாறு மாநாயக்க தேரர்கள் அண்மையில் ஜனாதிபதிக்கு கடிதம் மூலம் கோரியிருந்தனர். எதிர்வரும் வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இவ்வாறு பொது மன்னிப்பு வழங்குமாறு கோரப்பட்டிருந்தது. எனினும் வெசாக் பௌர்ணமி தினத்தில் விடுதலை செய்யப்பட உள்ள கைதிகளின் பட்டியலில் ஞானசார தேரரின் பெயர் உள்ளடக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய மதத்திற்கு இழிவு ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்ட குற்றச்சாட்டின் பேரில் ஞானசார தேரருக்கு நான்கு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் தற்பொழுது அந்த தண்டனையை அவர் அனுபவித்து வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நோயாளிகளுக்கு தரமற்ற மருந்துகளை வழங்கி பல கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியதாக குற்றம் சுமத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உட்பட சுகாதார அமைச்சின் ஒன்பது அதிகாரிகளின் சொத்துக்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதன்படி முன்னாள் சுகாதார அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களின் வங்கிக் கணக்குகள், சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மருந்து பொருட்கள் மோசடி இடம்பெற்ற காலப்பகுதியில் முன்னாள் அமைச்சர் உள்ளிட்ட எட்டு அதிகாரிகளின் வருமானம் மற்றும் வங்கிக் கணக்குகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். காலியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். இன்னும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ரணில் ஆட்சி செய்யாவிட்டால் நாட்டின் நிலைமை மோசமாகும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எவரேனும் இந்த நிலைமை மாற்றியமைத்தால் நாடு இருந்த நிலைமையை விடவும் மோசமான நிலைக்கு தள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தவிர்ந்த ஏனையவர்களினால் நாட்டை ஆட்சி செய்ய முடியாது எனவும் அவ்வாறு ஆட்சி செய்தால் நாடு பாரிய நெருக்கடியை எதிர்நோக்கும் எனவும் வஜிர அபேவர்த்தன அண்மை காலமாக கருத்து வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் தோற்கடிக்கப்பட்ட சமூகமல்ல, தமிழ் மக்களின் பெயரால் மேற்கொள்ளப்பட்ட தவறான வழிமுறைகள்தான் தோற்கடிக்கப்பட்டுள்ளது என்று இ பி டி பியின் செயலாளர் நாயகமும் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பில் மன்னார் மாவட்ட அமைப்பாளர்கள் செயற்பாட்டாளர்களுடனான சந்திப்பின் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இ பி டி பியின் நடைமுறை சாத்தியமான வழிமுறைகளை தற்போது அனைத்து தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது எனவும் கட்சியின் வேலை திட்டங்களும் கருத்துக்களும் பரந்துபட்ட அளவில் மக்கள் மத்தியில் செல்லும் வகையில் கட்சி உறுப்பினர்களின் செயற்பாடுகள் அமைய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் கூறுகையில், சமஷ்டிதான் வேண்டும், ஒற்றை ஆட்சியின் கீழ் தீர்வை காண முடியாது என குழப்பங்களை ஏற்படுத்தி திரியும் தரப்பினர் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒற்றையாட்சி முறைமையை ஏற்றுத்தான் தேர்தலில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக சத்திய பிரமாணம் செய்துள்ளனர். அதேபோன்று இலங்கையில் ஒற்றையாட்சி முறைமையின் கீழ் உள்ள உள்ளூராட்சி மன்றமானாலும் சரி, மாகாண சபையானாலும் சரி, ஒற்றையாட்சி கட்டமைப்பிலேயே இடம்பெறுகின்றது. இத்தனையிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்று இலங்கையின் இறைமையை பாதுகாப்பேன் என உறுதி பிரமாணம் எடுத்து அதனுடான சலுகைகளையும் வரப்பிரசாதங்களையும் பெற்றுக்கொண்டு இன்று ஒற்றையாட்சி கட்டமைப்பு உள்ள ஒரு நாட்டின் அதிபர் தேர்தலை புறக்கணிப்போம் என ஒரு புறமும், பொது வேட்பாளரை போட்டியிடச் செய்வோம் என இன்னொரு புறமும் கூறி வருவது வேடிக்கையாக உள்ளது. ஒவ்வொரு தேர்தல் காலங்களிலும் ஒவ்வொரு கதைகளை கூறி மக்களை குழப்புவதிலும் மக்கள் நலன்களில் இருப்பதாக தம்மை காட்டி மக்களது வாக்குகளை அபகரித்து தமது இருப்புகளை பலப்படுத்திக் கொள்வதுமே இந்த தேசிய சுயநலம் பிடித்த தமிழ் தரப்பினரது செயற்பாடாக இருந்து வருகின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். கடந்த சில நாட்களாக எரிபொருள் விற்பனை குறைவடைந்துள்ளதாகவும் தற்போது வெசாக் வாரம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் எரிபொருள் விற்பனை வரலாறு காணாத வகையில் அதிகரித்துள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சில நாட்களாக எரிபொருள் பாவனை அதிகரித்து வருவதால் எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்கள் வழமையை விட அதிகமான எரிபொருள் இருப்புகளை இறக்குமதி செய்துள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இந்த வருடத்தின் ஆரம்பம் முதல் எரிபொருள் விற்பனை மிகவும் குறைந்த மட்டத்திலேயே காணப்படுவதாக விநியோகஸ்தர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சிங்கள தமிழ் புத்தாண்டு தினங்களில் மட்டும் சில விற்பனை நடந்ததாக குறிப்பிட்டுள்ளனர். மேலும் வெசாக் நிறைவடைந்ததன் பின்னர் எரிபொருள் விற்பனை முன்பு போலவே குறைவடையும் என எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஸ்ரீலங்கா அதிபர் தேர்தலில் களமிறங்க உள்ளதாகவும் இறுதி யுத்தம் தொடர்பில் நாவல் ஒன்றை எழுத உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விடயமானது ஆங்கில ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியின் மூலமாகவே தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக உத்தியோகபூர்வ அறிவிப்பை முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா எதிர்வரும் ஜூன் மாதத்தில் வெளியிடுவார் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அதிபர் தேர்தலில் அவர் களமிறங்கும் போது எந்த கூட்டணியுடனும் சேராது தனித்து போட்டியிட தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் அவர் ரகசிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் தனது தேர்தல் பிரச்சாரங்களின் முன்னதாக அவர் நாட்டில் இடம்பெற்ற யுத்தம் தொடர்பில் நாவல் ஒன்றையும் எழுதி வெளியிட உள்ளார். குறித்த நாவலானது சரத் பொன்சேகா இராணுவ தளபதியாக யுத்தத்தின் போது சந்தித்த சிக்கல்கள் மற்றும் அவரின் வகிபாகம் சார்ந்ததாகவும் அமையவுள்ளது. இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் உடன் தொடர்புடைய நான்கு இலங்கையர்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் குழு ஒன்றை நியமித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் பயங்கரவாத விசாரணை பிரிவின் பணிப்பாளர் ஆகியோர் தலைமையில் இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்களில் ஒருவர் நீர்கொழும்பில் வசிப்பவர் எனவும் ஏனையவர் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பிரதேசங்களில் வசிப்பவர் என்பதும் தெரிய வந்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.